நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my V3 உறுப்பினர்கள் உண்மையாக சொல்கிறேன், எல்லோரும் தான் பணம் கட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம். இதில் சில உறுப்பினர்கள், நம்ம பலர் சொல்ல சிலர் மட்டும் சொல்கிறோம். சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் கட்டிய பணம் கொடுங்க, நாங்கள் கட்டிய பணம் எப்போது வரும், இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக எல்லா விஷயமும் தெரிஞ்சு நமது சில உறுப்பினர்கள் வந்து கண்டிப்பாக பொறுமை இழந்து பேசிட்டு வராங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்கிறேன் நண்பர்களே, நீங்கள் கட்டிய பணம் கண்டிப்பாக எங்கேயும் போகாது. அடுத்த வாரம் கண்டிப்பாக நமது எம்டிக்கு வந்து பெயில் கிடைத்து இம்மாத இறுதிக்குள்ளே கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே வந்து பார்த்திங்கன்னா நமது my V3 ads உறுப்பினர்கள் சற்று பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். எல்லாரும் தான் பணம் கட்டி நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். ஏதோ போதாத காலம் நமது my V3 ஆட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில தடங்கல்கள் ஏற்பட்டு உள்ளது. இந்த தடங்கள் வந்து நிரந்தரமாக இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக நிரந்தரமாக இருக்காது. எனவே தயவுசெய்து சில உறுப்பினர்கள், பலர் பேர் இல்லை, சில உறுப்பினர் பொறுமையுடன் காத்திருக்க இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நீங்கள் கட்டிய பணம் எங்கேயும் போகாது. நமது எம்டி வெளியே வந்தவுடன் உங்கள் பணத்தெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பாரு, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. எனவே தயவுசெய்து நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, கண்டிப்பாக பணம் வரும். எல்லாருக்குமே இக்கட்டான சூழ்நிலை தான், எல்லாருக்குமே செலவுகள் இருக்கும், நம்ம இல்லைன்னு சொல்லலை. இருந்த போதிலும் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறது தெரியாமல் ஒரு சூழ்நிலை வந்து நம்ம இருக்கிறோம். எனவே நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் நாளைக்கு வந்து அமைதியாக இருங்க. இவ்வளோ நாள் இருந்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருங்க, கண்டிப்பாக நம்ம கட்டிய பணம் நம் கைக்கு வரும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், பொறுமை இழக்காதீங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.